தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசிர்வதிக்கிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிற விஷயம் கோபம். கோபம் என்ன செய்யும், எப்படிப்பட்டது, கோபத்தின் நிமித்தம் நமக்கு என்ன தண்டனை பலன் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 20-21 சொல்லப்பட்டிருக்கிறது. பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய தூண்டும். கோபமானது பகையை உண்டாக்கும், கோபமானது வைராக்கியத்தை உண்டாக்கும், கோபமானது மனசஞ்சலத்தை உண்டு பண்ணும். கோபம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே பாவம் செய்ய தூண்டும், கொலை செய்ய தூண்டும். இதற்கெல்லாம் நாம் பலியாகி விடுவோம். கோபத்துக்கு இடம் கொடுக்காதபடி பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். கோபம் என்கிறது மனுஷனை எந்த அளவுக்கு பாதிக்கும், அது அக்கினிக்கு இரையாக்கி விடும். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தின்படி நாம் வாழ கற்றுக்கொள்வோம். கோபத்துக்கு இடம் கொடுக்காதபடி நம்மை நாமே தாழ்த்துவோம். கோபம் அநேக தவறான காரியங்களை செய்ய தூண்டிவிடும். அது பிசாசினுடைய குணாதிசயம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் வாழுவோம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் வாழ்வோம். கோபத்தை வெறுத்து தள்ளிவிடுவோம். ஆமென். God bless you.